முப்பத்தி நாலாம் கேள்வி பாருங்க. என்னவா ஒரு சர்க்கிட் ஒன்று இருக்கார். ஸோ இதில் ஒரு தடை கொள்ளளவி. ஸோ இங்க ஒரு தடை, இதை தொடுக்கிறார். அதே மாதிரி அங்காலே. ஸோ இதுதான் ஏபி. எல்லா தடையுமே ஆறு தான். ஒரு இடையில ஒரு தடையை போடையில அதுவும் ஆறா தான் இருக்கணும். ஸோ கொள்ளளவி சி ஒன் சி டூ. இப்ப என்னவா புள்ளிகள் ஏ கம பிக்கு இடையில் அழுத்த வேறுபாடு ஆறு வோல்டேஜ் வழங்கப்படுகிறது. சி ஒன் சி டூ கொள்கலங்கள் கொள்ளளவங்கள் முறையே ரெண்டு மைக்ரோஃபெரட் ஆறு மைக்ரோஃபெரட். இப்ப சி டூவில் சேமிக்கப்பட்ட சக்தி, இதுல சேமிக்கப்பட்ட சக்தி என்னன்னு தான் வேணும். சரி, இப்ப இவர் என்ன செய்யறார்? ஏபிக்கு இடையில ஆறு வோல்டேஜ் வழங்குறார். இப்ப இந்த ஆறு வோல்டேஜ் எப்படி பிரியும்? எப்படி பிரியும் கேட்டா இதுக்குள்ளால கரண்ட் ஓடாது, இதுக்குள்ளாலையும் ஓடாது, இதுக்குள்ளாலையும் ஓடாது. இந்த தடையால் ஒர்க் பண்ணாது, அது இருந்தும் பிரயோசனம் கிடையாது. அப்ப கரண்ட் எப்படி ஓடும்னா இங்க இதால போறது. ஸோ இதால போற கரண்ட் இதாலையும் இதாலையும் பிரிஞ்சு ஸோ இங்க வந்து சேர போற. இப்ப இங்க one is to one one is to one, இது வீஸ்டம் பிரிட்ஜ் ஒர்க் பண்ணாது. பார்த்தா தெரியுதோ? டேய், இதை நிமித்தி போட்டு பாரு. One is to one one is to one குறுக்க கனெக்டா இருக்கு, ஒர்க் பண்ணாது இல்லையா? அப்ப இப்ப ஆறு வோல்டேஜ் எப்படி பிரிய போகுது? ஸோ இதுக்குள்ள ஆறு வோல்டேஜ், இதுக்குள்ள ஆறு வோல்டேஜ். இப்ப இங்க என்ன வோல்டேஜ் இருக்க போகுது? ஸோ இதுக்குள்ள மூணு, இதுக்குள்ள மூணு, ரைட்? அதே மாதிரி இதுக்குள்ள மூணு.
ஸோ இங்க மூணு, இங்க மூணு. இப்ப எனக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க பாப்போம். சி டூவுக்குள்ள சேமிக்கப்பட்ட சக்தி வேணும். டேய், சி டூக்கு அழுத்த வேறுபாடு என்ன? இங்க இதுல we one, இதுல we do. இப்ப இந்த V two minus V one என்ன? மூன்று வோல்டேஜ். ஏன் இதுக்குள்ள இருக்கிற ஆறு இது தொடர் தானே, இதுக்கே இதுக்கே பாதி பாதியா பிரிஞ்சிருக்கு. அப்ப இதுக்கே இருக்கிறது மூன்று வோல்டேஜ். அப்ப V two minus V one மூன்று. டேய், இதுக்கெல்லாம் கரண்ட் ஓடாது. இப்ப இதுல we do இதுல we do, இதுல we do. இப்ப இந்த கொள்ளளவிக்கு குறுக்க அழுத்த வேறுபாடு மூணு வோல்டேஜ். ஸோ அந்த கொள்ளளவிக்கு குறுக்க அழுத்த வேறுபாடு மூன்று வோல்டேஜ் என்றா சேமிக்கப்பட்ட சக்திக்கு என்ன சமன்பாடு? Half C V square. Half C வந்து ஆறு, we square வந்து ஒன்பது, இவ்வளவு. ஸோ ஒன்பது இருபத்தேழு மைக்ரோ ஜூல். ஏன் இது மைக்ரோ கூலம் போட்டிருக்கேன், micro farad, so micro joule இருபத்தி ஏழு மைக்ரோ ஜூல். எத்தனாவது விடை? மூன்றாவது விடை. ஓகேயா? முப்பத்தஞ்சாம் கேள்வி பாரு. மழை நாள் ஒன்றில் விரிக்கப்பட்ட குடை ஒன்று அதன் பிடியில் பிடித்து ரெண்டு ரேடியன் பெர் செகண்ட் எனும் மாறா கோண கதியில் சுழற்றப்படுகின்றது. விரிக்கப்பட்ட குடையின் உருவமைப்பின் ஆரை ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மீட்டரும் தரையிலிருந்து அதன் உயரம் ஒன்று தசம் ரெண்டு ஐந்து மீட்டரும் ஆகும். குடை சுழலும் போது எறியப்படும் நீர்த்துளி ஒன்று தரையில் உள்ள ஒரு புள்ளியில் விழுகிறது. குடையின் மையத்தில் இருந்து அப்புள்ளிக்கான தூரம். இப்ப என்னண்டு? இதே குடை, இது கைப்பிடி, இந்த அரை தந்துட்டார். எவ்வளவா? ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், இது ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ். இப்ப இந்த குடையை என்ன செய்யறார்? வச்சு பற்றி சுத்துறார். பிடியில் பிடித்து ரெண்டு ரேடியன் பெர் செகண்டோட சுத்துறார்.
இப்ப இந்த இந்த நுனியில இருக்கிற மழை துளி விழுகிற மாதிரி தான் யோசிக்கணும். அந்த மேலே இருக்கிறதெல்லாம் அதோட சேர்ந்து சுத்துற மாதிரி இந்த விழவழிக்கிற இந்த துளி அப்படியே சுத்துற மாதிரி யோசிக்கணும். அப்ப இதுக்கு எந்த திசையில கதி வரும்? தொடலி திசையில கதி வரும். அப்ப தொடலி திசையில கதி வந்தா இதை நாங்கள் மேலே இருந்து பாப்போமா? குடையோ இருக்கா? குடைய மேலே இருந்து பார்த்தாங்கன்னா இந்த ரவுண்ட் இப்படி தெரியும். அந்த கைப்பிடி இந்த மையம் இங்க, இந்த மலை துளி இங்க. அப்ப நீங்க சுத்த எங்க இதுக்கு இப்படி தொடலி திசையில வேகம் வரும். அப்ப இது தொடலி திசையில அப்படியே கீழே போய் விழும். தொடலி திசையில அப்படியே கீழே போய் விழும் எரிய பாதையில. ஓகே, சரிய பாதையில போய் விழ போறார். இங்கே எங்கே விழுகிறார். இதுல கீழே போறதை காட்ட இல்லாது. இந்த கீழே போறதை காட்டணும்னா நீங்க இங்க இருந்து பார்க்கணும். நீங்க இங்க இருந்து பாத்தீங்கன்னா இந்த மழை துளி இதுல இருந்து வலிக்கிறது. எத்தனை வியூ கீறன் கற்பனை தான் இல்ல. இந்த இடத்துல இருந்து வலிக்கிறது இப்படியே வலிக்கிடும், வலிக்கிறது இப்படியே போய் விழுது. இது எது? இதுல இருந்து உள்ள தூரம். ஓகே, எந்த தூரம்? இந்த தூரம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த தூரம். நான் கேட்கறதெல்லாம் விளங்கும் உங்களுக்கு. இதுல இருந்து வலிக்கிட்டு அப்படி எரிய பாதையில கீழே போய் விழும். இது இங்க போய் விழும். ஆனா கேட்டது மையத்தில இருந்து இந்த விழுகிற புள்ளிக்குரிய தூரம். இதைத்தான் கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு ஆன்சர் செய்தா தானே தெரியும். இதைத்தான் கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்ப கேள்வி பாருங்க. தரையில் உள்ள ஒரு புள்ளியில் உள்ள குடையின் மைய புள்ளி பகுதியில் இருந்து புள்ளிக்கான தூரம், அந்த தூரம் என்ன? இப்ப இது ஆரம்ப வேகம் ஒன்று இருக்கும், we Saman R omega. என்ன வி வந்து ஆரை வந்து தசம் அஞ்சு, ஒமேகா ரெண்டு. ஒரு இனி நிலை குத்தா என்ன வேகம்? பூஜ்ஜியம். எவ்வளவு தூரங்கள் வர்றார்? ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு மீட்டர் வர்றதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? அது புய்ப்புங்களான வர போறார். ஸோ கீழ் நோக்கி எஸ்எம்என் ஜூட்டி பிளஸ் காஃபேட்டி ஸ்கேட போட்டா இடப்பெயர்ச்சி ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு. ஆரம்ப நிலைக்கு தூரம் பூஜ்ஜியம். சரியா தான் வலிக்கிடும். அரை தர ஆறு முடுகள் பத்து தர டி வர்க்கம். டி வர்க்கம் என்ன? இது அஞ்சல்ல, அஞ்சாவது வெட்டினா ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ். அப்ப டி சமன் தசம் அஞ்சு. ஸோ தசம் அஞ்சு செகண்ட் எவ்வளவு தூரம் போயிருக்கு? தசம் அஞ்சு மீட்டர் போயிருக்கு. ஏன் ஒன்று தர தசம் அஞ்சு தசம் அஞ்சு மீட்டர் போயிருக்கு. ஏ இது தசம் அஞ்சு, இது தசம் அஞ்சு. இப்ப இந்த தூரம் என்ன? தசம் அஞ்சு ரூட்.
இல்லையா? அப்ப அது எவ்வளவு? ஒன் ஓவர் ரூட் ஒன்னு வரும். தசமஞ்சு தசமஞ்சுண்டா தசமஞ்சு ருட் ஒன்னு வரும் இல்லையா? அது என்னது சமன்? தசமஞ்சு ருட்டு என்னது சமன்? டேய் ரூட் டூ இன்டூ அரையல்ல, இப்போ ஒன் ஓவர் ரூட் டூ. டேய் ஒன் ஓவர் ரூட் டூ ரூட் ஆஃப் தசமஞ்சு தானே. Root of one over two, root of one over two root of zero point five தானே. அப்ப எத்தனாவது விடை? ரெண்டாவது விடை. விளங்குதா சார்? நீங்க இப்படியெல்லாம் கற்பனை பண்ணலன்னு வைங்க, செய்யலாது. ரைட், முப்பத்தாறாம் கேள்வி பாருங்க. என்னவா? ஒரு குறித்த திணிவு வாயுவின் அமுக்கம் பி கனளவு வி வரை போன்று உருவில் காட்டப்பட்டுள்ளது. அமுக்கம் பி தனி வெப்பநிலை டி உடன் மாறலை காட்டும் சரியான தொடர்பு. ஸோ பிவி வரைவு தந்திருக்கார். ஏபிசிடி. இப்ப இதுக்குரிய அமுக்கம் எதிர் வெப்பநிலை வரைவு.
எனக்கு கீரை வலிக்கிறதுக்கே டவுட்டா இருக்கு, என்ன செய்யலாமோண்டேன். இது என்னன்னு தரையில, சமவெப்ப செய்முறையா சிரலில்லா செய்முறையா தரையில பி டு சி. ஆனா படம் எல்லாத்தையும் பார்த்தா ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ரெண்டு மூன்று நாளின் படி மாற சமவெப்ப முறை, ஒன்று அஞ்சின் படி மாறுது, வெப்பநிலை மாறுது. அப்ப அது என்னன்னு தரையிலேயே உண்மையா தந்திருக்கணும். சரி பார்ப்போம். ஸோ மிச்சம் மூண்டையும் கீறலாம் தானே, மிச்சம் மூண்டையும் கீறிட்டு அதை கெஸ் பண்ணுவோம். இப்ப ஏ டு பியில அமுக்கம் மாறையில, ஏயில இருந்து பிக்கு அமுக்கம் மாறையில கனளவு கூடுது. அமுக்கம் மாறாம கனளவு கூடினா என்ன நடக்கும்? கனளவு கூடினா வெப்பநிலை கூடும். அப்ப ஏ டு பி அதே மாதிரிதான் வரப்போகுது, ஏ டு பி. பிறகு ஸோ பி டு சி இருக்கட்டும், பி டு ஏக்கு வருவோம். ஸோ டியில இருந்து ஏக்கு வெப்பநிலை மாறையில, ஸோ வெப்பநிலை மாறலையண்டா அமுக்கம் மாறிக்க கனளவு மாறும். எப்படி? டேய் டி டு ஏக்கு கனளவு, சாரி கனளவு மாறையில. ஸோ டி டு ஏக்கு கனளவு மாறையில. இப்ப பிவி ஓவர் டி சமன் கேயில கனளவு மாறலையண்டா அமுக்கம் கூடுற மாதிரி வெப்பநிலை கூடும். இப்ப இது ரெண்டும் கூடும். ஸோ அமுக்கம் கூடுற மாதிரி வெப்பநிலை கூடும். இப்ப எப்படி வை சமன் எம்எக்ஸ் வரும் டி டு ஏ. அப்ப இங்க டி ஏ இப்படி வரும். அமுக்கம் கூட வெப்பநிலையும் கூடும். Right. Any C to A C to D, A to பியும் சி டு டியும் ஒன்று தானே, அரவு மட்டும் மாறும். அப்ப இப்படி வரும். இப்ப இது மூன்றும் அதே மாதிரி வரப்போகுது, இப்படி வரப்போகுது. ஸோ இப்படி இருக்கிற ஆன்சரை செலக்ட் பண்ணுங்க. ஏபி ஏ டு டி வந்து கிடையா வர்றது ஒன்றில் ரெண்டாவது அல்லது அஞ்சாவது இல்லையா? ஸோ ரெண்டு அல்லது அஞ்சு தானே வரலாம். மிச்சம் எல்லாத்துலயும் ஏ டு டி புல. இப்ப இப்ப ரெண்டா அஞ்சா அதுல இங்க இதுல இருந்து வரைக்குள்ள சமவெப்ப முறைன்னா நேரம் வரும், அது சிக்கல் இல்லை. வேற சந்தர்ப்பமா இருந்தா என்ன நடக்கும்? அமுக்கம் குறையுது, அமுக்கம் குறையுது, கனளவு கூடுது. இப்ப வெப்பநிலைக்கு என்ன நடக்கலாம்?
சீரா குறையா இல்லாத இல்லையா? அமுக்கமும் இது நேர்கோடு வரணுமெண்டா, நேர்கோடு வரணுமெண்டா அமுக்கத்துக்கு இதுக்கு நேர்கோடு வரணும், கனளவு மாறாம இருந்தா மட்டும்தான், மற்றபடி நேர்கோடு வராது. இப்ப எது வராது? அஞ்சாவது வராது, நேர்கோடு வர இல்லாது. இப்ப எது வரும்? ரெண்டாவது. நான் என்ன சொன்னான்னு விளங்குதா? ஏ டு டி நேர்கோடு வந்ததுக்கு காரணம் இது நேர்கோடு என்றபடியா. இப்ப இதே மாதிரி ஒரு விட தானே அஞ்சாவதுல பி டு சிக்கு இருக்கு. பி டு சிக்கு இப்படி கோடு வரணுமெண்டா கனளவு மாறாம இருந்திருக்கணும் இதே மாதிரி. ஆனா இங்க கனளவு மாறுதல்லோ, அப்ப கட்டாயம் என்ன வெப்பெல்லாம் மாறாம இருந்திருக்கும். அஞ்சாவது வராது, அதனால ரெண்டாவது. ரெண்டாவது வர்றதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு, அஞ்சாவது வரவே இயலாது. சோ விளங்குதோடா?